ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும் 50 ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வேற்று அஞ்சு கொத்து ஒம்போது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப்ப எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கீங்க இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்காங்க ஆயிரத்தி இருநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஒன்று நாகப்பட்டினம் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இன்ஜின் கிரிண்டலா ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க டயரோட வியூ பாயிண்ட் எல்லாமே தெளிவா ஜூமிங்ல வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துக்கங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்கேங்க முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு விவரத்தையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணை நல்லூர் பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் காரட்டை இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரைட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை கலப்பர் ட்ரெய்லர் கேஜ் வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்